பேரவைத் தலைவர்களே, இது மூலக்கேள்விக்கு சம்பந்தமில்லாவிட்டாலும் கூட அமைச்சருடைய துறையான நெடுஞ்சாலைத்துறை பற்றி கேள்வி, முக்கியமான பணி அதன் காரணத்தினால். கோவை மேற்கு புறவழிச்சாலை பணி நடந்து கொண்டிருக்கிறது. இது பாலக்காடு மெயின் ரோடு சுகுணாபுரம் முதல் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கம் பாளையம் வரை. இது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் இருக்கும்போது நிதி ஒதுக்கப்பட்டது. இப்பொழுது பணி நடந்து கொண்டிருக்கிறது. 3 பேக்கேஜாக பிரித்து இந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. இதில் முதல் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வேகமாக நடந்து முடியுங்கின்ற தருவாயில் இருக்குது. செகண்ட் பேக்கேஜ் வந்து நில எடுப்பு முடிந்து இன்னும் ஒப்பந்தம் கோரப்படாமல் இருக்கிறது. அது வேகமாக ஒப்பந்தம் கோரி அந்த பணியை முடிக்க வேண்டும். அதே போல் மூன்றாவது பேக்கேஜும் நில எடுப்பு வேகமாக நடந்து அதே போல் நில உரிமைதாரருக்கு பணப்பட்டுவாடா நடக்காமல் இருக்கு என்று கேள்விப்பட்டேன். அதுவும் வேகமாக முடித்து அந்த பணியும் வேகமாக முடிக்க வேண்டும். அதே போல வெஸ்டர்ன் பைபாஸ், அதாவது மேற்கு புறவழிச்சாலையும் பாலக்காடு மெயின் ரோடும் இணைக்கக்கூடிய அந்த இடத்துல பாலம் அமைக்க இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சுகுணாபுரம் பகுதி கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக பழம் பெருமூர். அங்கே வந்து அந்த தடுப்பு சுவர் இல்லாமல் பில்லர் அமைக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கை வைக்கும் போது அமைச்சரும் அது செய்து தரும் என்று அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளார். அதையும் விரைவாக முடித்து தர வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க எதிர்கட்சி கொறடா அவர்கள் பொதுப்பணித்துறைக்கு தான் கேள்வி. நீங்க ரெண்டுக்கும் சேர்ந்த அமைச்சர்ங்கிறதுனால அதுல நெடுஞ்சாலைத்துறையை கேட்கிறீங்க. மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய எதிர்க்கட்சியினுடைய கொறடா அவர் குறிப்பிட்டதைப் போல நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அறிவித்தார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அறிவித்தார் வழி அதற்கு வேண்டிய இப்போ நில எடுப்பு பணம்லாம் நாங்கள் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். ரெண்டாவது இப்போ நாங்கள் தான் இப்போ டெண்டர் கோரி அதை முதல் கட்ட பணி என்பது அது ஏறத்தாழ 32 கிலோமீட்டர் உள்ள ஒரு சாலை. அது அதில் முதல் கட்டமாக 12 கிலோமீட்டர் நீளத்திற்கு நிலம் எடுப்பெல்லாம் எடுக்கப்பட்டு 250 கோடி ரூபாயில் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அதுக்கு டெண்டர் எடுக்கப்பட்டு அது ஏறத்தாழ ஒரு 60% பணிகள் இப்பொழுது நடைபெறுகிறது. இன்னும் விரைந்த இன்னும் 3 மாதத்தில் அந்த பணிகள் முடிந்துவிடும். இரண்டாவது கட்டமாக 10 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஏறத்தாழ நில எடுப்புகள்லாம் முடிந்துவிட்டது. அது இந்த மாதம் என்னுடைய மானிய கோரிக்கையிலே நான் அறிவித்தேன், இந்த பணிகளை இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ளப் போகிறோம் என்று. என நிர்வாக அனுமதி பெற்று அட்மினிஸ்ட்ரேஷன் சேங்ஷன் வாங்கின உடனேயே அந்த டெண்டரை விடப்பட்டு அந்த பணிகளும் துவக்கப்படும். அவர் சொன்ன மூணாவது அந்த கட்டம் என்பது 10 கிலோமீட்டர் தூரம் உள்ள சாலை. அது நிலையெடுப்பு இப்போ 70% தான் முடித்திருக்கிறோம். இப்போ நாங்கள் அதை ஆட்சிக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா அறிவிச்சிட்ட உடனே டெண்டர் விடுற பழக்கம் கிடையாது. 80% நில எடுப்பு எடுத்தால் தான் டெண்டர் வைக்கிறது, அப்போ தான் அந்த வேலை முடியுன்றதால அந்த அடிப்படையில் 70% தான் முடிந்திருக்கு. இன்னும் ஒரு 15% முடிந்து விட்டால் அதற்கு நிர்வாக அனுமதியை பெற்று முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு அந்த மூன்றாவது கட்டத்தையும் நாங்கள் செய்து முடிப்போம்.
மாண்புமிகு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, வேப்பூர் நெடுஞ்சாலைக்கு சொந்தமான குறுவட்ட பொறியாளர் அலுவலகம் மற்றும் ஆய்வு மாளிகை அமைக்க அரசு ஆவண செய்யுமா என தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்ன அந்த கேள்வியே அதை நான் கோரிக்கையாக எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனுப்பி அந்த அலுவலகம் எப்படி இருக்கிறது, இதை புதிதாக கட்டலாமா, அதை புனரமைக்கலாமா என்ற அடிப்படையிலே ஆய்வு செய்து அது முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் MR Gandhi.
மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, நாகர்கோவில் மாநகரத்தில் வடசேரியில் ஒரு பழைய விருந்தினர் சுற்றுலா மாளிகை இருக்கிறது. அது தங்கம் தேட்டர் பக்கத்தில் இருக்க நீண்ட நெடிய நாளுக்கு சொந்தக்காரர், உங்க பொதுப்பணித்துறைக்கு சொந்தம். ஆனால் அந்த கட்டடம் பழுதடைந்து கிடக்கிறது. இப்பொழுது யாரும் பயன்படுத்துவது இல்லை, எந்த விருந்தினரும் தங்குவதில்லை. எனவே அந்த கட்டிடத்தை இடித்து புதிதாக கட்டித் தருவதற்கு அமைச்சர் முன்வருவாரா என்பதை தாங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உலகமே வியக்கிற அளவுக்கு உலகத்தில் இருக்கிற சுற்றுலா பயணிகள் எல்லாம் வருகிற இடமாக இன்றைக்கு நம்முடைய கன்னியாகுமரி மாறி இருக்கிறது. ஏன்னா அப்படி ஒரு கண்ணாடி பாலம் இது வரைக்கும் உலகத்தில் எங்கேயும் கட்டல, கடலில் கட்டின காரணத்தினால் அதிகமான சுற்றுலா பயணி வந்து போகிற காரணத்தினால் நான் மாதத்துக்கு ஒரு முறை நான் அதை சென்று பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர் சொல்லியிருக்கிற அந்த சர்க்கியூட் அடுத்த முறை வருகிற பொழுது நானே வந்து நேரடியாக நான் பார்க்கிறேன். நிலைமைகளை இருந்து முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு அது புதுப்பிக்கப்பட முடியுமா, புதுசாக கட்டலாமா என்பதை துறையின் சார்பாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
விநாயகன் 252 மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.